தன்னோட வாயால் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து போட்ட பிளான் வந்து நாசமாக வந்து போய்விட்டது. இதுக்கு வந்து அண்ணாமலையும் ஒரு காரணம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மீண்டும் வந்து திமுக ஆட்சி அமைப்பதற்கு அமித்ஷா அவர்கள் ஒரு முக்கிய காரணமாக வந்து இப்போ இந்த இடத்துல வந்து இருக்காங்க. இப்போதைக்கு அரசியல் கள சூழல் வந்து அப்படி தான் வந்து இருக்குது. ஒரு தேர்டு பர்சனாக பார்க்கும்போதும் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு பெரிய போட்டியாக வந்து இருக்க போகிறது. ஸோ இது வரைக்கும் இருந்த ஆட்சி மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து இது வரைக்கும் தமிழகம் பார்த்தது கிடையாது. அவ்வளோ ஊழல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பல எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறார்கள். முக்கியமாக திமுகவோட கூட்டணி கட்சிகளான சிபிஎம் திருமாவளவனே வந்து திமுக பற்றி வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியாக வந்து இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு மோசமான ஆட்சியாக இருந்துமே திமுகவோட வாக்கு சதவீதம் தமிழகத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனால் அதிமுக பிஜேபி கூட்டணி அமைந்த உடனே வந்து அந்த வாக்கு சதவீதம் கொஞ்சம் வந்து கம்மியானது. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட வாக்கு சதவீதம் ஓரளவு அதிகரித்தது. இதனால் வந்து மூன்று முனை போட்டி வந்து இருந்தது. யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி கணிக்க முடியாமல் இருந்தது. அப்பதான் வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுக பிஜேபி கூட்டணி மூவரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கள சூழல் வந்து உருவாகி கொண்டிருக்கு. அதிமுக பிஜேபி கூட்டணியில் தளபதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தளபதி வராமல் தனித்து போட்டிட்டால் அது வந்து திமுகவுக்கு தான் சாதகமாக அமையும். ஸோ இப்போ மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த கூட்டணி வந்து அதாவது ஒருவேளை விஜய் அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து இணைந்தால் அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து வெற்றி பெற வேண்டுமானால் அதிமுக வந்து ஸ்ட்ராங்காக ஆக வேண்டும். ஆனால் வந்து தொடர்ந்து அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை அவர்களும் அதிமுகவை வந்து கீழே தள்ளிட்டே இருக்காங்க. இவங்க வாண்டடாக கீழே தள்ளுறாங்களா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பிஜேபி வந்து 2026 தமிழகத்தை வந்து உள்ள நுழைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் வந்து அதிமுகவோட பிஜேபி வந்து கூட்டணி வந்து வைத்தது. அண்ணாமலை அவர்களை பிஜேபி பதவி மாநில பதவியிலிருந்து விலக்கிட்டு அதிமுக கூட வந்து பிஜேபி வந்து கூட்டணி வந்து வைத்தது. ஸோ ஆனால் வந்து இப்போ வந்து அது பெரிய தவறாக வந்து அதிமுகவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து அதிமுக கிட்ட எதுவுமே சொல்லாமல் இவங்க வந்து எங்களுக்கு 50 தொகுதி வேண்டும், 80 தொகுதி வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இப்படி வந்து அவங்க வந்து அதிமுகவை டாமினேட் பண்ணி பிஜேபி வந்து செய்யும் போது வந்து அதிமுகவோட பலம் வந்து நாளுக்கு நாள் வந்து கம்மியாகும். இப்போவே வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது வந்து எல்லா எதிர்கட்சிகளும் சொல்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவுக்கு கீழே தான் வந்து இருக்காங்க. அமித்ஷா தலைமையில் தான் வந்து இந்த கூட்டணி வந்து இருக்கு. ஸோ இது அதிமுக தலைமையில் பிஜேபி கூட்டணி கிடையாது, பிஜேபி கூட்டணியில் தான் அதிமுக வந்து இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ இதனால் வந்து அதிமுகவோட வலிமை வந்து கம்மியாகி விட்டது. இப்போ வந்து திமுகவோட எதிர்வாக்குகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து விஜய் அவர்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுகவோட அதை பவரே வந்து இல்லை. இதுக்கு மேலே அதிமுக போட்டது வேஸ்ட், விஜய்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் தீர்மானம் வந்து அதிகரித்து விட்டது. இதனால் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ திமுகவோட எதிர்வாக்குகள் வந்து விஜய்க்கு ஒரு பக்கம் போகும், அதிமுகவுக்கு ஒரு பக்கம் போகும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பக்கம் போகும். இந்த மாதிரி வந்து எல்லா முனையிலும் போய் மீண்டும் வந்து திமுக ஆட்சி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அமித்ஷா வந்து ஒரு பெரிய பிளான் வந்து போட்டாங்க. எப்படியாவது வந்து நாம் வந்து தமிழகத்தில் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் மூலமாக நுழைந்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளான் வந்து போட்டாங்க. அவர் போட்ட பிளான் வந்து இப்போ மைனஸ் ஆகியிருக்கு. ஸோ வந்து தன்னோட வாயால் அண்ணாமலை அவர்கள் வாயால் தான் வந்து மாநில பதவி வந்து போனது. இப்போ அமித்ஷா அவர்கள் தன்னோட வாயாலே வந்து இந்த கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கா, இல்லை வந்து இல்லை அமித்ஷா அவர்கள் தலைமை தாங்குற மாதிரி வந்து இருக்குது? ஸோ அதிமுக வந்து பலவீனம் ஆகிக்கொண்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?